தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இந்தியாவில் அடுத்த மாதம் இயல்பை விட அதிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. வட மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் ஆகஸ்ட் மாதம் தொடக்கத்தில் இருந்து கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. குறிப்பாக ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட் உள்ளிட்ட வட மாநிலங்களில் மேக வெடிப்பு காரணமாக அதீத கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் அதிகமான உயிரிழப்புகள் ஏற்பட்டன. இந்த சூழலில் செப்டம்பர் மாதம் இந்தியா மழைக்காலத்தை எதிர்கொள்ளும் என இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள இந்திய வானிலை மையம், இந்த ஆண்டு செப்டம்பரில் மாதாந்திர சராசரி மழைப்பொழிவு கடந்த காலங்களை விட அதிகமாக இருக்கும். சராசரி மழைப்பொழிவின் நூற்றி அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது மில்லி மீட்டரை விட நூற்றி ஒன்பது சதவீதம் அதிக கனமழை பெய்யும். பெரும்பாலான இடங்களில் இயல்பான மழையை விட அதிகமான மழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் வடகிழக்கு மற்றும் வடமேற்கு இந்தியாவின் சில பகுதிகளில் இயல்பை விட குறைவான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. கனமழை காரணமாக திடீர் வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவுகள் ஏற்படும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பேசிய இந்திய வானிலை மைய இயக்குனர், செப்டம்பர் மாதத்தில் உத்தரகாண்டில் கனமழை காரணமாக நிலச்சரிவுகள் மற்றும் திடீர் வெள்ளம் ஏற்படும். தெற்கு ஹரியானா, டெல்லி மற்றும் வடக்கு ராஜஸ்தானில் இயல்பு வாழ்க்கை சீர்குலையக்கூடும் என்று உத்தரகாண்டில் பல ஆறுகள் உற்பத்தியாகின்றன. எனவே கனமழை பெய்தால் பல ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் என்றும் எச்சரித்துள்ளார்.